ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் துலாம் லக்கணத்துக்கு சுக்கிர பகவான் எட்டாம் இடமான ரிஷப மனையில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் லக்கணம், துலாம் லக்கிறது கால புருஷத்துவப்படி ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது மனைவியை குறிக்கிறது, கலத்திர பாவம். அந்த சுக்கிரனாலே ஒரு சுகபோக வாழ்க்கைக்கு உடையவர். நல்ல அழகான மனைவி, வீடு, மனை, வாகனம், பெரிய வீடு, நல்ல கார், வசதியான வாழ்க்கை வாழணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போ லக்னாதிபதியாகவே துலாம் லக்கணத்துக்கு லக்னாதிபதியாகவே சுக்கிரன் வருகிறார். இது பொது பலன்கள் தான். சுக்கிர தசை நடக்கும் போது தான் இந்த பலன்கள் முழுமையாக வேலை செய்யும். அப்போ துலாம் லக்கணத்துக்கு லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சார் எப்படி இருக்கும் அப்படின்னா, எட்டாம் இடங்கிறது அவர் ஒன்றுக்கும் எட்டுக்குடையவர். அந்த லக்னாதிபதியை அவர் ஆட்சி பெற்று ரிஷபமனையில் இருக்கும் போது எட்டாம் இடங்கிறது நம்ம வந்து அட்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், ஆயுளை குறிக்கிறது, அவமான வழக்குகளை குறிக்கக்கூடியது, பிரச்சனைகளை குறிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு எட்டு பனிரெண்டு மறைவுங்கிறது இப்போ கிடையாது, பெரிய லெவலில் மறைவும் கிடையாது. மூன்றாம் இடம்தான் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் மட்டும்தான் மறைவு. அப்போ எட்டாம் இடம் இந்த மாதிரி இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு இன்னொரு மாதிரியான மறைமுக பலன்களும் உண்டு. ரகசிய வருமானம், பங்கு சந்தையில் மிகுதியான வருமானம், எதிர்பார்க்காத தனலாபம், யாருடைய பணமும் கையில் புழங்குறது, இடமும் பணமும் அவசியம் இல்லாமல் நம்ம சேர்ந்துக்கிட்டே இருக்கிறது, எப்படி வரும்னு எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது எட்டாம் இடம்னு சொல்லலாம். அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் லக்னாதிபதி எட்டாம் இடத்தை புனிதப்படுத்துகிறார். குரு வேற பார்க்கிறாருன்னு வச்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதக அமைப்பு இப்படி இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. குரு இரண்டாம் இடத்திலிருந்து விருச்சிக மனையிலிருந்து ஏழாம் பார்வையாக சுக்கிர பகவானை பார்க்கிறார். குரு வந்து முழுமையான சுபர், அவருடைய பார்வை பலன் நல்லதுதான் செய்யும். விருச்சிக ராசிங்கிறது அவருக்கு முழுமையான நட்பு வீடு. அப்போ துலாம் லக்கணத்துக்கு இரண்டுக்கும் ஏழுக்குடையவர் செவ்வாய். அப்போ இரண்டாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா இரண்டாம் இடம் தனம், வாக்குஸ்தானம். தனம் முத பணம் வருது, தொழில் மூலம் பணம் வருது. சுக்கிர லக்னாதிபதி எட்டில் சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் இருக்கிறார். ரிஷப ராசியிலிருந்து இருபது வருஷம் திசை நடத்துகிறான்னு வச்சுக்கிடுங்க. அப்போது பங்கு சந்தையில் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா பங்கு சந்தையில் மிகுதியான வருமானம் வரும்.
நீங்கள் எவ்வளோ பணம் போட்டாலும் சரிதான், அதை பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு பெரிய லெவலில் பங்கு, உங்களுடைய பங்கு விலை உயர்ந்து அதில் கோடிகளை சம்பாத்தியமுடைய வாய்ப்புகளை லக்கணாதிபதியான சுக்கிர பகவான் எட்டாம் இடத்திலிருந்து தருவார். ஏன்னா எட்டாம் இடமும் புனிதப்படுகிறது, கூடவே குருவுடைய பார்வையும் சுப பார்வையும் இருக்கிறனால இருபது வருடம் நடக்கக்கூடிய சுக்கிர திசையில் அளவு கடந்த பொருளாதாரம் நமக்கு தரும். முதல் பங்கு சந்தையில் லாபம், எதிர்பார்க்காத தனலாபம், எதிர்பார்க்காத தனலாபத்தை கொடுக்கிறது எட்டாம் இடம் புனிதப்பட்டால் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எட்டாம் இடம் யாருடைய பணமாவது உங்கள் கையில் புழங்கும், யார் பணமாவது கொடுத்து வச்சுட்டு போவாங்க. இடம், பொருள், பணம் இதெல்லாம் வச்சு பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க, நீங்கள் நம்பிக்கையுரிய ஆட்கள், இன்னும் உங்கள்கிட்ட தந்துட்டு போகிறேன், நான் கேட்கும் போது தாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்தவர் கொடுத்துட்டு போயிடவே செய்வார். அவர் காணாமல் போயிடுவார் அல்லது இறந்தே போயிடுவார். அந்த இடம், அந்த பணம், அந்த நகைகள்லாம் நமக்கு சொந்தமாயிரும். இது அடுத்தவருடைய பணம் நகைகள்லாம் நமக்கு சொந்தமாகணும்னா அந்த எட்டாம் இடம் புனிதப்படணும். இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் சுக்கிர பகவான் கொடுப்பார். அப்போ எட்டாம் இடம் புனிதப்பட்டால் இடமிட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். பனிரெண்டு சுபத்தன்மை வாய்ந்தால்தான் வெளிநாடு வெளிமாநிலம் போக முடியும். இருக்க இடத்திலிருந்து தூர பயணம், அது மாநிலம் விட்டு மாநிலம் போகிறது, மாவட்டம் விட்டு மாவட்டம் போய் மற்ற இடங்களில் நம்முடைய தொழில் நிர்வாகம், தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த எட்டாம் இடம் புனிதப்பட்டால் உங்களுக்கு அருமையாக சுக்கிரன் தெய்வம். இப்போ இடம் இருக்குது, ஒரு பூர்வ புண்ணிய இடம் இருக்குது, அதே பிறந்த இடத்தை விட்டு நம்ம நகர்த்தி இன்னொரு இடத்துக்கு போய் தொழில் பண்ணலாம் அப்படின்னு அதில் வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த எட்டுக்குடையவரும் உங்களுக்கு துணை புரிய வேண்டும். ஆயில் பலம் கூடுதலாக இருக்கும். இப்படி மறைமுக நல்ல ரகசிய வருமானங்கள், பங்குச்சந்தை லாபங்கள்லாம் கிடைக்கணும்னா துலாம் லக்கணத்துக்கு லக்னாதிபதி எட்டில் இருந்து திசை நடத்தும் போது அந்த எட்டாம் இடம் புனிதப்பட்டு அவமான வழக்குகள்லாம் உங்களுக்கு இல்லாமல் மறைமுக பங்குச்சந்தை லாபங்களை குரு பார்வை பார்த்த சுக்கிர பகவான் அவர் ஆட்சி காலத்தில், அவர் திசை நடக்கும் இருபது வருஷ காலத்தில் அமோக வளர்ச்சியை தங்கு தடையின்றி தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள்